ரெண்டே ரெண்டு மிளகு போட்டு அரைச்சி காமிக்கிறேன். என்ன ஆரம்பிச்சிடும், அவ்வளோதான். ரெண்டே ரெண்டு பெப்பர் அப்படியே உள்ளே போட்டு பாரு. ஃப்ரைட் ரைஸுக்கு நூடுல்ஸுக்கெல்லாம் போடுறீங்க இல்லையா, இந்த பாரு, அவ்வளோதான். அருமையாக பார்த்தீங்கன்னா கட் பண்ணோம். ஸோ நம்ம நோபல் ஷாப்பில் இப்போ பார்க்குற ப்ராடக்ட் என்ன அப்படின்னா புல்லட் மிக்சி. நிறைய புல்லட் மிக்ஸ் பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்ம கொடுக்குற புல்லட் மிக்சினாலே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். நம்ம கொடுக்குற எல்லா ப்ராடக்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு கலரில் கொடுக்குறோம். இது கூட இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக போட்டு அரைக்கிறதுக்கு சின்ன ஜார் ஒன்று கொடுக்குறோம். இதை விட அளவு அதிகமாக அரைக்கிறதுக்கு பெரிய ஜார், இது ஒரு ஜார் கொடுக்குறோம். இதுக்கு இல்லாமல் இந்த மாதிரி ஹேண்டில் ஜார், இது வந்து நீங்கள் ஜாராக யூஸ் பண்ணிக்கலாம், கிளாஸாக யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டோரேஜ் கண்டெய்னராக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாமல் நம்ம ஒரு ஜூஸர் ஜாரும் கொடுக்குறோம். இதெல்லாம் இல்லாமல் நம்ம கொடுக்குற ஸ்பெஷல் என்ன அப்படின்னா இந்த சாப்பர். இந்த சாப்பர் நீங்கள் புல்லட் மிக்சின்ட்டு நீங்கள் எந்த கடையில் போனீங்கனாலும் இந்த சாப்பர் கிடைக்காது உங்களுக்கு. நம்ம கொடுக்குற நோபல் ஷாப்பிங் கொடுக்குற புல்லட் மிக்சியில் மட்டும் தான் இந்த சாப்பர் வந்து கிடைக்கும். இதோட ஸ்பெஷலே அளவு கம்மியாக போட்டால் அரைக்கும். மிக்சி வந்து அளவு அதிகமாக போட்டால் அரைக்கும், கம்மியாக போட்டால் அரைக்காது. இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்மளோட மிக்சி பாருங்கள், மினிமம் குவான்டிட்டி உங்களுக்கு சாம்பிளுக்கு இவ்வளோ கம்மியாக போட்டாலும் அரைக்குங்கிறது காமிக்கிறதுக்காக நான் எவ்வளோ போடுறேன் பார்த்துங்க. ரெண்டே ரெண்டு மிளகு போட்டு அரைச்சி காமிக்கிறேன். இதை ப்ரெஸ் பண்ணி டேர்ன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மிஷின் வந்து என்ன ஆக ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான். பாருங்க, ரெண்டு பேர் மிளகு தான் போட்டிருக்கேன். இந்த ரெண்டு மிளகையும் நீங்கள் பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம் உங்களுக்கு. இதில் இந்த பாருங்கள், பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். ரெண்டே ரெண்டு பெப்பர்.
என்னண்ணா அந்த ரெண்டு பெப்பரையுமே அரைச்சிருச்சு கரெக்டுங்களா?
ஆமாம், ரெண்டு பெப்பர். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஓமம், இந்த சீரகம், இந்த மாதிரி சோம்பு ஏதாவது கம்மியாக அரைக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் அரைச்சிக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கலாம், எல்லா மிக்சிலுமே பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், இந்த மாதிரி ஹார்டான ஐட்டம் வந்து போட முடியாது. மிக்சினா போட்டிங்கன்னா பிளேடு வளைஞ்சிக்கும், கீழே இருக்கிற கீர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உடஞ்சிரும். இதை பாருங்கள், ரெண்டு பீஸ் போடுறேன். இது எந்த அளவுக்கு அரைக்குது அப்படின்ட்டு நான் நேராக காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக அரைக்கும். நீங்கள் சுக்கு, மஞ்சள், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சீயக்காய் ஐட்டங்கள் எல்லாமே இதில் வந்து சூப்பராக அரைச்சிக்கலாம் பாருங்க. அருமையாக இருக்கும். இது கண்டிப்பாக நம்ம மிக்சிலலாம் அரைக்க முடியாது. நான் டெமோக்காக தான் ரெண்டு பீஸ் போட்டிருக்கேன். வீட்டில் நீங்கள் வந்து 50 கிராம் 100 கிராம் போடுறீங்க அப்படின்னாலும் அளவுக்கு தகுந்த மாதிரி ஜார் கொடுக்குறோம். ஜார் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எல்லா ட்ரை ஐட்டமும் அரைச்சிக்கலாம், எல்லா வகையான வெட் ஐட்டமும் அரைச்சிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டே இருங்க. நிறைய ஐட்டங்களுக்கு இருக்குது காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ கம்ப்ளீட்டாக பார்க்கும்போது தான் நமக்கு அந்த ப்ராடக்ட் தேவைப்படுமா என்னங்கிறது தெரியும் உங்களுக்கு. அதனால் ஃபுல்லாக இப்போ தான் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்க உங்களுக்கு. இதை பாருங்க, அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான், அரைச்சே முடிஞ்சிருச்சுங்க.
அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்க, நீங்கள் சுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்குலாம் மிக்சிலலாம் போட்டு அரைக்க முடியாது. இதை உடச்சிட்டு தான் நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கணும். அப்படியே குறை குறைப்பாக தான் கிடைக்கும். இந்த அளவுக்கு பவுடர் கிடைக்காது. கடையில் போய் வாங்கும்போது தான் இந்த மாதிரி பவுடர் கிடைக்கும். நீங்கள் கடையில் வாங்குறது எப்போ அரைக்கிறாங்க, என்ன கலக்குறாங்கன்னு தெரியாது. ஸோ வீட்டில் அரைக்கிறனால சுத்தமாகவும் இருக்கும், சத்தாகவும் இருக்கும் நம்மளுக்கு. வீட்லேயே பார்த்தீங்கன்னா எல்லா வகையான மசாலா தூளும் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பவுடர் ஐட்டங்கள் எல்லாமே நீங்கள் அரைச்சிக்கலாம். சாம்பார் பொடி, ரசப்பொடி, இட்லி பொடி அப்படின்னா எல்லாமே நீங்கள் அரைச்சிக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கலாம், எல்லார் வீட்லையும் மிக்சி வச்சுட்டு நம்ம எல்லாமே தான் பாக்கெட்டில் தான் மசாலா போயிட்டு வாங்குவோம். ஆனால் இதை பாருங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பட்டையெல்லாம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். வீட்டில் நீங்கள் ஒரு பிரியாணிலாம் பண்ணுறீங்க, கிரேவி பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி மசாலா எல்லாமே பார்த்தீங்கன்னா வீட்டில் ரோஸ்ட் பண்ணிட்டு நம்மளே வீட்டிலே அரைச்சிக்கலாம். பாக்கெட்டில் போய் வாங்க தேவை இருக்காது. இந்த மிக்சி இருந்துச்சு அப்படின்னா அரைக்க முடியும். நார்மல் மிக்சியில் வந்து இந்த அளவுக்கு பவுடர் அரைக்க முடியாது. ஆனால் மிக்சியில் போடலாம். ஆனால் இதில் வரக்கூடிய பவுடர் வந்து மிக்சியில் வந்து வராது. நான் போட்டிருக்கேன், எப்படி வருதுன்ட்டு ரிசல்ட் காமிக்கிறேன், அதையும் பாருங்க உங்களுக்கு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்லித்தூள்லாம் அரைக்கணும். ஏதாவது என்னென்ன பாக்கெட்டை நீங்கள் வாங்குறீங்களோ அது அத்தனையும் இந்த புல்லட் மிக்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம வீட்டிலேயே அரைச்சிக்கலாம். பாக்கெட்டில் வாங்குறத முழுசாக பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ஸோ அந்த கரம் மசாலா வந்து பார்த்தாலே இதில் ஸ்மெல் செமையாக இருக்கும். இதை பாருங்க, இந்த மாதிரி மசாலா தூள் கிரேவிக்கெல்லாம் பண்ணுறீங்கன்னா வீட்லேயே பார்த்தீங்கன்னா மசாலா ரெடி பண்ணிக்கலாம்.
பா
அடுத்து வந்து வெட் ஐட்டம். ஃபஸ்ட் நான் போட்டது பார்த்தா இந்த பிளேடு. இது வந்து ட்ரை பிளேடு. இதை வந்து மறக்காம பாருங்கள். இந்த சிங்கிளாக இருக்கிறது வந்து பவுடர் பண்ணுறதுக்கு இந்த பிளேடு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பிளேடு கொடுப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடிய பிளேடு. இதில் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம், எது தண்ணி ஊற்றி அரைக்கிறது எது பவுடர் அரைக்கிறது அப்படின்ட்டு. சிங்கிள் பவுடர் அரைக்கிறது, டபுள் வந்து சட்னி ஜூஸ் அரைக்கிறது.
தண்ணி ஊற்றி அரைக்கிறது.
ஆமாம், இப்போ நான் வந்து சின்ன ஜாரில் அரைச்சி காமிச்சேன்.
ஓகே ஓகே
இப்போ வந்து இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் இந்த ஜார், பெரிய ஜார்.
ஓகே.
இதில் வந்து என்ன அரைக்கலாம் அப்படின்னா சட்னி அரைச்சி காமிப்போம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, ஆமாம், நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இதில் சட்னி அரைக்கலாமான்ட்டு ஒரு கேள்வி கேட்பாங்க.
சட்னி அரைக்கலாம்.
ஸோ அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் போட்டு அரைச்சி காமிக்கலாம். தேங்காய் பாருங்கள் எப்படி போடுறேன்ட்டு. இது துருவிட்டும் போட்டுக்கலாம். துருவிட்டு போட்டிங்கன்னா நல்லா டைம் எடுக்கும், ஆனால் வந்து நல்லா லைஃப் இருக்கும். நீங்கள் பீஸா அர்ஜென்ட்டுக்கு போடும்போது இந்த மாதிரி பீஸாவும் போட்டுக்கலாம் உங்களுக்கு. இந்த பாருங்க, கடலை போட்டோம், கூட மிளகாய் வேணாலும் போட்டு
ஓ, முழு மிளகு அப்படியே போட்டுடலாமா?
வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. சூப்பராக இருக்கும். இப்போ நார்மல் மிக்ஸிலாம் வச்சிக்கலாம், கம்மியாக போட்டிங்கன்னா அது என்ன ஆகுனா சைடில் போய் அப்படியே ஒட்டிக்கிட்டு சரியாக அரைப்படாது உங்களுக்கு. நான் இதில் பாருங்கள், ஜஸ்ட்டு மேலே வச்சுட்டு தேங்காய்லாம் சின்ன சின்ன இந்த பிசுறுலாம் இல்லாமல் இதை பாருங்கள் எந்த அளவுக்கு அரைச்சிருக்குன்னு நான் காமிக்கிறேன். இந்த அளவுக்கு நைஸாக வந்து நீங்கள் எந்த மிக்ஸுமே சூப்பராக பார்த்தீங்கன்னா அரைக்கவே அரைக்காது பாருங்கள். பிளேடு கீழே பார்த்தீங்கன்னா எதுவுமே தங்காதே, மிக்ஸில் நிறைய தங்கிக்கும். நல்லா அரைச்சி கொடுக்கும், நல்லா மைய அரைச்சி கொடுக்கும் உங்களுக்கு.
சூப்பராக ஒரு சட்னி ரெடி ஆயிடுச்சு.
எல்லா சட்னியும் அரைச்சிக்கலாம்.
அவ்வளோதான், ஒரு 5 நிமிஷத்தில் சட்னி ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம், அந்த மாதிரி மசாலா கொத்தமல்லி வெங்காயம்லாம் போட்டு மசாலா அரைக்கிறீங்க அப்படின்னாலும் மசாலா அரைக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த மாதிரி ஹேண்டில் ஜார் சொன்ன பார்த்தீங்களா, அதுக்கு நீ ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன் மில்க் ஷேக் ஜார்ன்ட்டு. இதை வந்து நீங்கள் இந்த ரிங் இருக்கு பாருங்க, ரிங்கு போட்டுட்டீங்கன்னா குடிக்கிற டம்ளராக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம். ஓகே,
ரிங்கை கழட்டிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஜார் மாதிரி ஆகிடும் உங்களுக்கு.
ஜார் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
இதில் நீங்கள் வந்து எதெல்லாம் வடிகட்டாமல் நம்ம அப்படியே சாப்பிடுவோமோ, ஆப்பிள், மேங்கோ, பப்பாளி, இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் வடிக்கிற தேவை இருக்காது. அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாமே இதில் போட்டுக்கலாம். இப்போ சாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கலாம், ஒரு மிக்சர் ஃப்ரூட்ஸாக போட்டு காமிக்கிறேன். இதை பாருங்கள், பீட்ரூட்டு, ஏபிசி ஜூஸ் சொல்கிறாங்களே அந்த மாதிரி பீட்ரூட்டு, கேரட்டு, ஆப்பிள் நீங்கள் கலவையாக பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஆமாம்,
ஸோ இது பசங்க கூட இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிப்பாங்க இதை போடுறதுக்கு. இதில் என்ன ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். சாம்பிளுக்கு இதை போடுறேன். வீட்டில் போட்டு நீங்கள் பால் வேணால் பால் ஊற்றிக்கலாம் உங்களுக்கு. அது மாதிரி மில்க் ஷேக் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணிக்கலாம் எல்லா மில்க் ஷேக்குமே. ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிளேடு எடுத்து அப்படியே மேலே மாட்டிட வேண்டியதான். அது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஷேக் பண்ணுறதுக்கு எல்லாமே கீரையெல்லாம் கடையிறீங்க, பருப்பு கடையிறீங்க, மோர் கடையிறீங்க அப்படின்னாலும் கூட நீங்கள் இதில் பண்ணிக்கலாம். உங்களுக்கு குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா அரைச்சி கொடுப்பாங்க பேஸ்ட் மாதிரி. அந்த மாதிரி பண்ணுறதுக்கும் சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு நிறைய ஜார் கொடுக்கறதுனால ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ஜார் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஜூஸுக்கு தனியாக ஒன்று, குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக ஒன்று கொடுத்துக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
இதை பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்க. அவ்வளோதான். 30 செகண்ட் 40 செகண்ட் தான். வீட்டில் பசங்க இருக்காங்கன்னா அவங்களே இதை பண்ணிப்பாங்க. இதே மற்ற ஜூஸர் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்கு அதிக நிறைய ஸ்பேர் இருக்கும். க்ளீன் பண்ணுறது பயந்துக்கிட்டே நம்ம வாங்கி வாங்கி வீட்டில் வச்சிருப்போம், யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் இதுனா பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இதே ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம், இந்த ஜாரில் தான் குடிக்க போகிறோம். இதை மட்டும் க்ளீன் பண்ணால் போதும், நிறைய க்ளீன் பண்ணுற வேலை இருக்காது உங்களுக்கு. இதிலே பார்த்தா சாத்துக்குடி, ஆரஞ்சு, மாதுளை, திராட்சை இதெல்லாம் விதை இருக்கும். இதெல்லாம் போடுறதுக்கு வேற ஜார், பெரிய ஜார் இருக்குது, அதே காமிக்கிறேன். இது வந்து விதை இல்லாமல் ஃபில்டர் பண்ணாமல் நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம் உங்களுக்கு. இதை பாருங்க, அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு ஜூஸு. இதை பாருங்க, ஸோ சிம்பிள் வேலை தான், ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அவ்வளோதான். அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் பிளேடு எடுத்து நீங்கள் சிங்கில் போட்டுட்டு ஸோ டேரெக்டாக அப்படியே நீங்கள் இதை குடிச்சிக்கலாம் உங்களுக்கு. இல்லை இதே நீங்கள் வெளியில் கொடுத்து விடணும், ஸ்கூல் போகிறாங்க, காலேஜ் போகிறாங்க, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு கொடுத்து விடணும் அப்படின்னா இந்த மாதிரி கேப்ஸும் கொடுத்துட்றோம். அப்படியே ஸ்டோர் பண்ணி நீங்கள் கொடுத்து விட்டுக்கலாம் உங்களுக்கு.
லஞ்ச் பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டே போய்க்கலாம், அவ்வளோதான்.
ஆமாம், கொடுத்து போட்டுக்கலாம்.
கரெக்டுங்களா?
இல்லை அப்படின்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கனாலும் எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
ஸ்டோரேஜும் பண்ணிக்கலாம்,
ஸ்டோரேஜ் கண்டெய்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குடிக்கிற டம்ளராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அரைக்கிற ஜாராகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஜாராகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒரே ஜாரை மூணு விதமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்தது நம்ம பண்ணக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த பெரிய ஜார். இது வரைக்கும் எல்லா ஜாரும் பார்த்தாச்சு. கடைசி ஜார் பெரிய ஜார். இதை பாருங்கள், இது தனியாக எடுத்துக்கலாம். இதில் உள்ள இருக்கிற ஃபில்டர் இதை தனியாக எடுத்துக்கலாம், இதை தனியாக எடுத்துக்கலாம். எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டாக எடுத்துடலாம்.
ஓகே,
அசம்பிள் பண்ணுறது எப்படின்னா ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த பிளேட் இருக்குது பாருங்கள், இது வெட் பிளேடு.
ஆமாம்,
இந்த வெட் பிளேடை நீங்கள் லாக் பண்ணிவிடுங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அந்த வெண்ணெயெல்லாம் எடுக்கிறதுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அதுக்குள்ளே இந்த ஜூஸ் ஃபில்டர் நீங்கள் வந்து சாத்துக்குடி ஜூஸு, ஆரஞ்சு ஜூஸு, மாதுளை எதெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி நம்ம சாப்பிடணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு அத்தனையும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபில்டர் வந்து உள்ளே வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த மூடி, இந்த ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள், இங்கே கேப் இருக்கும், இதுக்கு வர மாதிரி ஸோ வச்சு இப்படி லாக் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். லாக் பண்ணிவிட்டு நம்ம இதுக்குள்ளே ஃப்ரூட்ஸ் போட்டுக்கலாம். வீட்டில் போடும்போது நீங்கள் பால் வேணுமா பால் ஊற்றிங்க, சுகர் வேணால் சுகர் ஆட் பண்ணிங்க, என்ன ஃப்ரூட்ஸ் வேணாலும் நீங்கள் இதில் போட்டுக்கலாம் உங்களுக்கு. நான் சாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ் இருக்குது, கிரேப்ஸ் போட்டு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வாட்டர் மட்டும் ஆட் பண்ணிக்கங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேஸ்ட் மாதிரி இருந்துச்சுன்னா பெரிய அது சீக்கிரம். ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா காம்பனேட் நீக்கி வச்சுருங்க. வெறும் ஃப்ரூட்ஸ் மட்டும் மிஷினை அதை பாருங்க, அவ்வளோதான். நிறையா போடணும், நிறைய போடலாம். சாம்பிளுக்காக கம்மியாக போடுறேன். நிறைய போட்டு இது மேலே மூடி விட்டு ஜஸ்ட் அப்படியே இதை கீழே பார்த்தாலும் தெரியும், ப்ரெஸ் பண்ணி டர்ன் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். அதில் இருக்கிற சீட்ஸு அந்த ஸ்கின் எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ள ஸ்டோர் ஆகிடும், ஜூஸ் மட்டும் வெளியில் வரும்.
ஓ, ஜூஸ் மட்டும் தெரியாது,
இதே மாதிரி மாதுளம்பழம் உதிர்த்துட்டு ஃப்ரூட்ஸ் மட்டும் போடுங்க. அதே மாதிரி முசாம்பி இருக்குது அப்படின்னா முசாம்பி ஸ்கின்னை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு நாலாக கட் பண்ணிட்டு உள்ளே போட்டுருங்க உங்களுக்கு. இதே மாதிரி தான் ஆரஞ்சோ, இதே மாதிரி தான் வாட்டர் மிலான், எதெல்லாம் நீங்கள் வடிகட்டு சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அது அத்தனையும் இது உள்ளே போட்டு ஜஸ்ட் இதை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணுறது மட்டும் தான், வேறு எந்த வேலையும் கிடையாது. அப்படியே எடுத்துட்டு இப்படி வடிகட்டினீங்கன்னா ஜூஸ் மட்டும் வந்துடும். பாருங்க, கிரேப் ஜூஸ். ஸோ ரெடி.
அவ்வளோதான்.
ஆமாம், ஈஸியாக இருக்கும்.
ஃப்ரெஷ்ஷான கிரேப் ஜூஸ் ரெடி.
ஸோ இந்த ஜாரை க்ளீன் பண்ணுறது நமக்கு ரொம்ப ஈஸி தான் உங்களுக்கு. ஒன்றுக்கு ரெண்டு டைமாக போட்டுருங்க. இதே மாதிரி தேங்காய் துருவி போட்டிங்கன்னா தேங்காய் பாலும் நீங்கள் இதில் எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
தேங்காய் பால் எடுத்துக்கலாம், கரெக்டுங்களா?
தேங்காய் பால், நெல்லிக்காய் ஜூஸ், எல்லா ஜூஸும் போட்டுக்கலாம். கீரைகள்லாம் போட்டிருந்தாலும் கீரையெல்லாம் போட்டு ஜூஸ் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ஸோ பாருங்க, ஜூஸ் மட்டும் ரெடி.
ஸோ அவ்வளோதான், ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு.
ஃப்ரெஷ்ஷான ஜூஸ்.
வித்தின் செகண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டாங்க.
இந்த ஜாரை எப்படி நம்ம ஃபிட் பண்ணோமோ அதே மாதிரி தான் எல்லாமே தனித்தனியாக எடுத்து வாஷபிளும் பண்ணி வச்சுக்கலாம் உங்களுக்கு.
டிஸ்மேண்டல் பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ அடுத்தது நம்ம கொடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல்னு சொல்லியிருக்கோம்.
ஆக்ஷன்.
இந்த ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இந்த சாப்பர். இந்த சாப்பருக்கு வந்து ரெண்டு பிளேடு வரும்.
ஓகே,
புல்லட் மிக்சிக்கு wet blade, dry blade, ரெண்டு பிளேடு வரும். அது கூட இந்த சாப்பர் கொடுக்கும். இந்த சாப்பருக்கு இந்த மாதிரி ரவுண்ட் பிளேடு ஒரு வரும். இதை ரெண்டு டைப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் இந்த மாதிரி சின்ன பிளேடு வரும். இதை ரெண்டு டைப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி எந்தெந்த மாடலில் டிசைனில் கட் பண்ணுறது அப்படின்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பிளேடு எடுத்து அப்படியே நீங்கள் டேரெக்டாக உள்ள வச்சிட வேண்டியதான். இதை வந்து நம்ம இந்த குக்கர் மேல் மூடி மூடுற மாதிரி இதை சென்டராக வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணி டர்ன் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
மேலே எடுத்து வச்சுட்டு பாருங்க, ரன் ஆகும் பாருங்க. அவ்வளோதான், போட ஆரம்பிச்சிடும்.
ஓ,
ஸோ அப்படி ஓடிட்டு இருக்கும்போது நீங்கள் என்ன ஃப்ரூட்ஸ் வேணாலும் நீங்கள் இதில் சாரி என்ன வெஜிடபிள்ஸ் இருந்தாலும் சூப்பராக கட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
கட் பண்ணிக்கலாம்.
இதை பாருங்கள், சாம்பிளுக்கு நான் இதை அந்த இதுக்கு பேர் என்ன,
வெள்ளரி
வெள்ளரிக்காய் கட் பண்ணி காமிக்கிறேன், எப்படி வருதுன்னு பாருங்கள். பாருங்க, அவ்வளோதான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 செகண்ட் 4 செகண்ட் கூட ஆகாது. உள்ள பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்களேன். இது பாருங்க, அருமையாக பார்த்தீங்கன்னா கட் பண்ணும். இதேமாதிரியே வாழைக்காய், பாகக்காய், நேந்திரங்காய் சிப்ஸு, கோவக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு எல்லா காயுமே நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணிக்கலாம்.
புடலங்கெல்லாம் இருக்கலாம் கூட சூப்பராக கட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
கட் பண்ணி
இதே பிளேடை நீங்கள் திருப்பி போடுறோம். இப்போ வந்து ரவுண்ட் ரவுண்ட் ஸ்லைஸாக காமிச்சேன் பார்த்துருப்பீங்க.
ஆமாங்க.
அதே பிளேடு தான். அதை வந்து ஒரு திருப்பி போடும்போது இது ஒரு டிசைனில் கட் பண்ணும். அதுவும் காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு ஸ்பீடாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் வேறு எந்த வெஜிடபிள்ஸுமே நீங்கள் பண்ணவே முடியாது. இதை வந்து கேரட் போட்டு காமிக்கிறேன்.
ஓகே,
இங்கே பாருங்க, அப்படியே உள்ளே போட்டு பாருங்க,
என்னண்ணா அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க. செகண்ட் பாருங்களேன், 4 செகண்ட் 5 செகண்ட் கூட எடுத்துக்காது மொத்தத்துக்கும். இதை பாருங்க, கொட்டி காமிச்சிடுறேன் எப்படி இருக்கு பாருங்க. இந்த ஃப்ரைட் ரைஸுக்கு நூடுல்ஸுக்கெல்லாம் போடுறீங்க இல்லையா, இந்த பாருங்க, இந்த மாதிரி அருமையாக வரும்.
பா,
சேலட்லாம் ரெடி பண்ணுறீங்கன்னா சூப்பராக எடுத்துக்கலாம் இந்த மாதிரி.
ஒரு செகண்ட் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி முடிச்சிடலாம்.
ஆமாம், செகண்டு தான் எல்லாமே. 5 செகண்ட் கூட எடுத்துக்காது ஒரு கேரட்டுக்கு. இல்லை 3 செகண்ட் 4 செகண்ட் தான். நீங்கள் கத்தியால் என்ன தான் சீவினாலும் கை தான் காயமாக வந்து இந்த அளவுக்குலாம் சூப்பராக பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
குயிக்காக ரெடி பண்ணிடலாம் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிளேடு ஒன்று கொடுக்குறோம். இதில் 2 டைப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் காய்கறி கட் பண்ணுறது பொடுசாக கட் பண்ணுவோம். நம்மளை வந்து இப்போ வெங்காயம்லாம் கட் பண்ணுறீங்க, தோசைக்கு வடைக்கு ஆம்லேட்டுக்கெலாம் போடுறீங்கன்னா அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ சாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் ஒரு பீட்ரூட்டு கோஸ் இருக்குது, கட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ லாக் பண்ணிவிடுங்க. இதை பாருங்க, இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஸோ டேரெக்டாக உள்ளே போட்டுருங்க உங்களுக்கு. இதில் பாருங்க, அருமையாக நம்ம பொரியலுக்குலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இதை பாருங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதானா? என்னண்ணா அது?
எவ்வளோ செகண்ட் பார்த்தீங்களா, எவ்வளோ செகண்ட் ஆச்சு அப்படின்ட்டு. ஒரு 5 செகண்ட் 6 செகண்ட் கூட ஆகாது.
இப்போ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக
அதை பாருங்க, சூப்பராக வந்துடும்.
எவ்வளோ இதாகிடுச்சு பாருங்க.
ஆமாம், குயிக்காக டைம் ரெடி ஆகிடும். இந்த மாதிரி எல்லா வெஜிடபிள்ஸுமே, எந்த வெஜிடபிள்ஸும் நீங்கள் பொடுசாக கட் பண்ணுறீங்களா அதுக்கு இந்த பிளேடை யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்லைஸாக கட் பண்ணுறீங்கன்னா அதுக்கு இந்த ரவுண்ட் சைஸ் பிளேடை கட் பண்ணிக்கலாம். எல்லா காயுமே நீங்கள் இதில் சூப்பராக கட் பண்ணிக்கலாம். இதிலே பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவும் பிசைஞ்சிக்கலாம் உங்களுக்கு. இதில் நீங்கள் சப்பாத்தி மாவு பேசிஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு பார்த்தீங்கன்னா ஜென்ஸ்லாம் இருக்காங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கையில் பேசுறது, கையில் பீஸ் பீஸ்னு ஒட்டிகிட்டு இருக்கும், ரொம்ப லேட் ஆகும். இதில் வந்து கரெக்டாக ஒரு நிமிஷம் கூட ஆகாது உங்களுக்கு. நீங்கள் வந்து ஒரு அரை கிலோ மாவு வரைக்கும் பிசைஞ்சிக்கலாம் உங்களுக்கு. இதை பாருங்கள். ஸோ மாவு கொட்டிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு, ஆயில் வேணுனாலும் இதில் போட்டுக்கலாம் உங்களுக்கு. ஸோ வாட்ரு மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா எவ்வளோ குயிக்காக ரெடி ஆகுதுன்னு மட்டும் பாருங்கள். தண்ணி பாருங்க, பாருங்க, க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸோ அப்படியே லாக் க்ளோஸ் பண்ணுங்க, போதும். ஸோ லாக் பண்ணி ஓடிட்டு இருக்கும் போது நீங்கள் தண்ணி பார்த்தீங்கன்னா தண்ணி பத்தலை அப்படின்னா மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இதெல்லாம் 30 செகண்ட் ஆகாது. 30 செகண்டுக்குள்ளேவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்க எவ்வளோ குயிக்காக ரெடி ஆகுதுன்ட்டு.
அவ்வளோதான். பாருங்க, அருமையாக பார்த்தீங்கன்னா கையிலலாம் பிசு பிசு ஒட்டாமல் சூப்பரான மாவு பாருங்கள் ரெடி ஆகிட்டு.
அவ்வளோ மாவு.
சப்பாத்தி மாவு.
சப்பாத்தி மாவு.
சப்பாத்தி மாவு பேசுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு கடையில் போய் வாங்கிட்டு சப்பாத்தி சாப்பிடுவோம்.
கையை வச்சு போட்டு நாம நாம பசஞ்சிட்டு இருக்க வேணாம்.
ஆமாம், வீட்டில் பேசவே மாட்டோம். ஆனால் இந்த ஒரு சாப்பர் நம்ம கொடுக்குற இந்த ஒரு புல்லட் மிக்ஸி இருந்துச்சு அப்படின்னா மாவு பிசைஞ்சிக்கலாம், காய் கட் பண்ணிக்கலாம், ஸ்லைஸ் பண்ணிக்கலாம், சட்னி பண்ணிக்கலாம், ஜூஸ் பண்ணிக்கலாம், பவுடர் அரைச்சிக்கலாம். கம்ப்ளீட்டாக எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மிஷினில் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த அளவுக்கு வசதியாக நீங்கள் ஒரு மிக்சியை போட்டு வெளியில் கடையில் போய் நீங்கள் விசாரிச்சிங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் 9,000 10,000 ரூபாய்க்கு தான் கிடைக்கும்.
ஓகே,
நம்ம நோபல் புல்லட்டில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த செட்டு அப்படியே வந்துடும். இது இல்லாமல் அந்த சாப்பரோட சேர்த்து கொடுத்துருவோம் உங்களுக்கு.
செட் அப்படியே வந்துடும்.
வெறும் 3980 ரூபாய்க்கு தமிழ்நாடுலாம் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுக்குறோம்.
இது எல்லாமே சேர்ந்து அப்படியே செட்டா
ஆமாம், இந்த கம்ப்ளீட் நம்ம காமிச்ச செட்டு அத்தனையும் மொத்தமாக இந்த மாதிரி ஹேண்டில் ஜார் 4, 2 மசாலா ஜாரு, ஜூசர் ஜாரு, சாப்பர் எல்லாம் சேர்ந்து 3980 ரூபாய்க்கு தமிழ்நாடு முழுக்க ஃப்ரீ டெலிவரி பண்ணி தரோம்.
சேர்ந்து.
அது இல்லாமல் ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி இருக்குது. அது இல்லாமல் 5 வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் வாரண்டியோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஸோ இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டாக நம்ம பேஜை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.